ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை துவையல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஆன் பண்ணியாச்சு. அது நல்லா சுட்டதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை ஊற்றலாம். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றுறோம். இப்போ நான் ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் இதில் அதில் போடுறேன். கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புதினா நம்ம ஆட் பண்ணலாம். இதோடு சேர்த்து நான் ஒரு பத்து பல் பதினஞ்சு பல் அப்படி பூண்டு போடுறேன். அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் துவரம் பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அப்புறம் உளுந்து கொஞ்சம், எல்லாமே ஒன் ஸ்பூன் அளவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தேவைன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதுவே நம்ம காரம் நல்லா வரும். நான் பச்சை மிளகா ஒரு மூணு போட்டிருக்கேன். அதோடவே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதோட ஆனியன் நறுக்கி வச்ச ஆனியனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கலாம். இதோட கொஞ்சோண்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம புதினா ஆட் பண்ணலாம். இப்போ புதினா ஆட் பண்ணுறேன். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். புதினா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரு கருவேப்பிலை அண்ட் கொத்தமல்லியை மிக்ஸ் போட்டுடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் வதங்கின வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே அதெல்லாம் சுருங்கிடும்.
பாருங்கள், புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி தண்ணி கொஞ்சமாக நான் இதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டேன். இப்போ இது அதோடு சேர்ந்து நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் டைம் கொடுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும் மறுபடியும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் போட்டு இதை அரைக்கணும். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மிக்சியில் போட்டுட்டேன், அரைச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு தாளிச்சிடலாம். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா சுட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுவை கடுகு போட்டுட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம மிக்சியில் அரைச்சோம் பாருங்கள், அந்த துவையலை எடுத்து இதில் போட்டுடலாம். தண்ணி ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்சம். இப்போ நல்லா தண்ணிலாம் ஊற்றிட்டோம். இப்போ நல்லா இருக்குது பாருங்கள். இப்போது நல்லா வெந்து எண்ணெய் தனியாக இந்த தாளிச்சது தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் பிஞ்ச் ஆட் பண்ணிட்டோம். லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் காய்ஸ், நம்மளுடைய துவையல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. மறக்காமல் Nandhini Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.